இன்றைக்கி நம்ம கசப்பே இல்லாத pavakkaichips எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Kilakarai Honey Kitchen. இன்றைக்கி நம்ம கீழக்கரை ஹனி கிச்சனில் pavakkaichips எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இதுக்கு நான் ஒரு அரை கிலோ பாவக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பாவக்காயை வந்து ரொம்ப கனமாகவும் கட் பண்ண வேணாம், ரொம்ப மெல்லிசாவும் இல்லை. இந்த சைஸுக்கு எடுத்துக்கிறேங்க. இந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்க. இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பாவக்காயெல்லாம் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு, அப்புறமா அரை கப் கார்ன்ஃப்ளோர், இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா வந்து பிரட்டிடுங்க. ஆரம்பத்துலேயே வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இல்லைனா வந்து பாகற்காய்கள் வந்து ரொம்ப தண்ணி ஆகிரும். நம்ம எண்ணெயில் போடும்போது அது கரெக்டான பக்குவத்தில் வராது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு இப்போ பாகற்காய்களை நம்ம வந்து நல்லா வந்து பிரட்டிக்கிறலாம். நம்ம இப்படி செஞ்சு சாப்பிட்றதுனால பாகற்காய் வந்து கசப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறீங்க, அதிகமான தண்ணி சேர்க்க வேணாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் அரை டீஸ்பூன் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்து பண்ணுறதுனால இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே டைமில் எல்லா தண்ணியையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பாகற்காயில் நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் நல்லாமே கோட்டாயிருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை சூடுபடுத்திட்டு இப்போ பாகற்காய்களை உள்ளே சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி சேர்த்துருங்க. பாகற்காய்களை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பபிள்ஸ் வருது இல்லையா, இதெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா நல்ல தெளிவான எண்ணெயாக வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பபிள்ஸாக இருக்குன்னு. இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் தெளிவானதுக்கப்புறமா இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். அப்போ தான் இந்த பாகற்காய்கள் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், பாகற்காய்கள் லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா கிறிஸ்பியாக தெரியுது பாருங்கள். அதே சமயம் எண்ணெய் வந்து நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பாகற்காயை சேர்க்கும்போது எவ்வளோ பபிள்ஸாக இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா தெளிவான எண்ணெயாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துக்கிறலாம். பாருங்கள் இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதான் இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இப்போது பாகற்காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போது இதை நம்ம சேர்த்துடலாம். இப்போது இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பினஸ். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக தெரியும். அப்போ தான் எக்ஸஸான ஆயிலெல்லாம் ரிமூவ் ஆகும். மறுபடிக்கும் அடுத்த பேஜ் பாகற்காய்களை பொரித்து எடுத்துக்கலாம். பாகற்காய்கள் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்க்காம 2 பேஜாக சேர்த்துக்கிறோங்க. பாகற்காய்கள் எல்லாத்தையுமே ஒரே நேரத்தில் சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து பொரிச்சோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ தான் பாகற்காய்களும் நல்லா வெந்து வரும், அதனோட பச்சை வாசனைகள்லாம் இல்லாமல். இந்த மாதிரி நம்ம பொரிக்கிற பாகற்காய்களை ஒரு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துட்டு அது முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதை நம்ம சாதத்து கூடயும் சாப்பிடலாம், அல்லது ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் இந்த பாகற்காய் சிப்ஸை ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்க. பாகற்காய் சாப்பிடாதவங்க கூட இதை கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாவக்காய் ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம kilakarai hani kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.